ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, வைஜெயந்தியின் மாஸ்டர் திட்டம் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தியை வந்து எல்லா தப்பும் வந்து வைஜெயந்தியும் குருவும் தான் பண்ணாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிட்டாரு சண்முகம். இதோட வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சு போகலை, இன்னும் தான் வந்து வைஜெயந்தியோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது. வைஜெயந்தி சண்முகத்தை வந்து கொஞ்சம் வந்து லேசாகவே எடை போட்டாங்க. சரி, இவனால் என்ன முடிய போகுது, இவனால் போய் நம்மளை தோற்கடிக்க முடியுமா, கண்டிப்பாக வந்து அந்த பிபியை வந்து தோற்கடிக்க முடியுமா, அவ்வளோ பெரிய வக்கீலத்தையும் தோற்கடிக்க முடியுமான்னு சொல்லி ரொம்பவே அசால்ட்டாக இருந்துட்டாங்க. அதன் விளைவு தான் இப்போ வந்து வைஜெயந்தி ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க. அதாவது தப்பு பண்ணவங்க கண்டிப்பாக வந்து தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்கிற மாதிரி வந்து வைஜெயந்தி ஜெயிலுக்குள்ளே போயிட்டாங்க. ஜெயிலுக்குள்ளே போய் அடங்காமல் வந்து சவுந்தரபாண்டியனை சந்திக்கிறாங்க. சவுந்தரபாண்டியன் போய் வந்து இப்போ வந்து அந்த மேடம் வந்து நம்ம மேலே தான் கோவமாக இருப்பாங்க, கண்டிப்பாக வந்து அந்த மேடத்துக்கு வந்து நம்ம மேலே தான் எல்லா கோவமும் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகிறாங்க சனியன்ட்ட. ரெண்டு பேரும் வந்து சவுந்தரபாண்டியும் சனியனும் போகும்போது வந்து கரெக்டாக வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான், உன்னை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லி வைஜெயந்தி குண்டை தூக்கி போகிறாங்க. இதை அதிர்ச்சி அடைகிறாங்க சவுந்தரபாண்டி. என்ன மேடம் நான் என்ன சொல்கிறேங்க, என்ன மேடம் சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இத்தனைக்கு வந்து ஓ மகன் ஓ மருமகன்னு சொல்லி தானே எல்லா உண்மையும் அதை வந்து ரெக்கார்டு காமிச்ச உடனே அடுத்த செகண்டே வந்து எல்லா உண்மையும் நீ சொல்லிட்டு இல்லை, நீ வந்து சொல்லாமல் இருந்தீங்கன்னா வந்து இந்நேரத்துக்கு நான் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்க மாட்டேன், எல்லா காரணம் நீ மட்டும்தான், உன்னை தவிர வேறு யாருமே காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வைஜெயந்தி. இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு போகிறாங்க சவுந்தரபாண்டி. அதிர்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல் மேடம் இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் இதெல்லாம் போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் வந்து எனக்கு நீ ஒரு காரியம் செஞ்சு கொடுக்கணும், இதை மட்டும் நீ சரியாக செஞ்சுட்டா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மேடம் காரியம், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, நீ வந்து கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு. மேடம் நீங்கள் சொல்லுங்கள் மேடம் செஞ்சுறேன்னு சொல்லணும். நாளைக்கு வந்து அறிவழகன் நாளைக்கு தீர்த்து கட்டிடணும், கண்டிப்பாக வந்து அறிவழகன் உயிரோடவே இருக்கக்கூடாது, அவன் வந்து செத்துடணும். நான் அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க குடும்பம் வந்து பார்த்து அழுகிறதுக்கு கூட அவனுக்கு உடம்புல வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, துண்டு துண்டாக வந்து பீஸ் பீஸாக அவனை ஆக்கிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சவுந்தரபாண்டி என்ன சொல்கிறாங்க, மேடம் எப்படி மேடம் நான் அவன் உள்ளே இருக்கியா, நான் வந்து உள்ளேயா கொல்ல முடியும், நீங்கள் தான் ஜெயிலுக்கு வந்துட்டீங்க, நானுமா ஜெயிலுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசுகிறாங்க. அதுக்கு வந்து வைஜெயந்தி என்ன சொல்கிறாங்க, நீ அந்த வேலை திருடும் போது வந்து கூடவே இருந்த, நீ அதுக்கு தான் காரணம்னு சொல்லி என்னால் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. மேடம் அதுதான் கிடைச்சிருச்சுல, வேறு வழியை பாருங்க மேடம் சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா வந்து சவுந்தரபாண்டியும் வந்து வைஜெயந்தி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வைஜெயந்தி எவ்வளோதான் மிரட்டினாலும் சவுந்தரபாண்டி அசர மாதிரி கிடையாது. ஆனால் வந்து வைஜெயந்தியோட திட்டம் என்னென்னா, அறிவழகனை வந்து ஜெயிலேருந்து வெளியே வரும்போது அறிவழகன் பீஸ் பீஸாக இருக்கணும், அறிவழகனை கொண்டிருக்கணும், அதுதான் வந்து திட்டம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அறிவழகன் வந்து ஜெயிலேருந்து வர்றதால வந்து கண்டிப்பாக வந்து அவனை வந்து புது மாப்பிள்ளை பொண்ணாக கூட்டிகிட்டு வரணும், ரத்தனாம புது மாப்பிள்ளை புது பொண்ணாக வந்து ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா வந்து மறு வீட்டுக்கு கூட அழைக்கல, அது முன்னாடி வந்து ஈரம் காயாமல் வந்து தாலி கட்டின ஈரம் கூட காயாமல் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு அறிவழகன், அதனால வந்து அவன் மேலே எந்த விதமான தப்புமே இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சண்முகம் பரணி எல்லாம் பிளான் போடுறாங்க. அதே மாதிரி வந்து அங்கே குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லிடுறாங்க. அப்போ இசைக்கு ஒரு பிளான் போடுறாங்க. அப்போனா அவங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி வீராவும் சிவபாலனும் புது மாப்பிள்ளை புது பொண்ணு தான், அவங்களே வர வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதில் வந்து அறிவழகனை வந்து அறிவழகன் மேலே வந்து அறிவழகன் கொல்றதுக்கு பற்றி வந்து சிவபாலனை வந்து கொல்ல போகிறாங்க. இன்னும் தான் வந்து விறுவிறுப்பான கதைகளும் இருக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.